ஓசூரில் போக்குவரத்து நெரிசல், சாலை விபத்துகளை குறைக்க வேண்டும் என்கிற பொதுமக்களின் கோரிக்கையை நிறைவேற்றித் தருவதாக ஓசூரில் தமிழக முதலமைச்சர் உறுதியளித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் அதிமுக நாடாளுமன்ற வேட்பாளர் முனுசாமி, ஓசூர் சட்டமன்ற வேட்பாளர் ஜோதி பாலகிருஷ்ண ரெட்டி ஆகியோர் ஆதரித்து தமிழக முதல்வர் ஓசூர் பகுதிகளில் தீவிர வாக்கு வேட்டையில் ஈடுபட்டார். அதிவேகமாக வளர்ந்து வரும் பகுதியாக இருந்து வருகிறது ஓசூர். தமிழக மாநில எல்லையிலும் மிகப்பெரிய தொழிற்பேட்டைகள் இருப்பதால் ஓசூருக்கு லட்சக்கணக்கானோர் வியாபாரம், வணிகம், தொழிலாளர்கள் என அனைவரும் வந்து செல்லக்கூடிய பகுதியாக இருந்து வருகிறது. எந்நாளும் போக்குவரத்து நிறைந்தே காணப்படுவதால் தினந்தோறும் சாலை விபத்துகளால் ஏராளமானோர் காயமடைவதும் உயிரிழப்புகளும் அதிகரித்து வருகிறது. ஓசூர் சட்டமன்ற தொகுதி மக்களின் முக்கிய கோரிக்கைகளுள் முதன்மையானது போக்குவரத்து நெரிசலை குறைக்க ரிங் ரோடு, சாலை விபத்துகளை குறைக்க தேசிய நெடுஞ்சாலைகள், உயர்மட்ட மேம்பாலங்கள் ஆகியவற்றை நேற்று அதிமுக வேட்பாளர்கள் ஆதரித்து பிரச்சாரம் செய்த தமிழக முதல்வர் நிச்சயம் நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்துள்ளார். பொதுமக்களின் கோரிக்கையை நிறைவேற்றி தருவதாக முதல்வரின் அறிவிப்பு ஓசூர் சட்டமன்ற தொகுதி மக்களை மகிழ்ச்சியடைய வைத்துள்ளது. மேலும் இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்ள மனசாட்சி தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
ராமநாயன் கேரி சுற்றிலும் பூங்கா கூடிய நடைபாதை அமைக்கும் பணி தொண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒசூர் மற்றும் கிராமப்புறங்களில் இருநூத்தி மூணு கிலோமீட்டருக்கு சாலை பணிகள். அதுபோல ஒசூர் நகர பகுதியில பதிமூன்றரை கோடி ரூபாயில அகலப்படுத்தி நடைபா நடைபாதை அமைக்கும் பணி இருநூத்தி பதினஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல பேரண்டப்பள்ளி முதல் ஜுஜுவாடி வரை பதினெட்டு புள்ளி மூணு கோடி பதினெட்டு புள்ளி மூணு கிலோமீட்டர் நீளத்திற்கு வெளிவெட்டு சாலை ரிங் ரோடு அமைப்பதற்கு நம்முடைய அரசு. அதே போல இப்படி நிறைய திட்டங்களை அவர் அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த பகுதியில பாலம் வேணும்னு கேட்டிருக்காரு. அந்த தர்கா, பாகலூர் சாலை, ஜிஆர்டி சர்க்கிள், மார்க்கெட் எல்லா இடத்துலயுமே போக்குவரத்து நெரிசல் உள்ள பகுதி. நான் குறிப்பிட்ட இடமெல்லாம் போக்குவரத்து நெரிசல் உள்ள பகுதி. இந்த பகுதிக்கு உயர்மட்ட பாலம் வேணும்னு கேட்டிருக்காங்க. அம்மாவுடைய அரசு அனைத்து குறிப்பிட்ட அனைத்து பகுதிகளுக்கும் உயர்மட்ட பாலம் கட்டி ஒசூர் பகுதியில போக்குவரத்து நெரிசல் இல்லாத ஒரு பகுதியா உருவாக்கி தரப்படும் என்று செய்தி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல இப்பொழுது உயர் நீதிமன்ற உத்தரவின்படி வீட்டு வரியை உயர்த்திருக்கிறோம். அரசு உயர்த்தல, உயர் நீதிமன்ற உத்தரவுப்படி உயர்த்தப்பட்டிருக்கின்றது. இந்த கட்டணத்தை அம்மாவுடைய அரசு மறுபரிசீலனை செய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல ஒசூர் பகுதியை சுற்றியுள்ள பகுதிக்கு